அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serialreview பார் மல்லி. மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நிறுத்து பாஸ், நிறுத்து. நான் இனி பேசிக்கிறேன். சேம் டைலாக்கை பேசி எத்தனை நாள் எங்கள் மானத்தெல்லாம் சேர்த்தி வாங்க போகிறேன்? இனி நான் அதை பார்த்துக்கிறேன். நீ பிடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணி தாங்க.
டேய், என்னடா பாண்டா சொல்கிற?
ஆமாம், நீ எத்தனை நாளைக்கு ஒரே டைலாக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, இப்படி எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருப்பேன்? இனிமேல் நாங்கள் அதை பார்த்துக்கிறோம், நீ அமைதியாக இரு.
அது இல்லைடா பாண்டா.
வாயை மூடுடா மங்கூஸ் மண்டையா. எத்தனை நாளைக்கு நீயே பேசுவ? நாங்கள் இனி நாங்கள் பேசிக்கிறோன்றோம்ல. அப்படி சொல்லு பாண்டா, இவன் சொன்னாலையும் அடங்க மாட்டேங்கிறான்.
சரி சரி, நம்ம சண்டையை வச்சுக்கலாம், வீடியோக்குள்ளே போங்க ஃபஸ்ட்டு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட மல்லிக்கும் விஜயோட அக்கா ராஜேஸ்வரிக்கும் நம்மளோட நளினி அம்மா பாரம்பரியமான பானையில் யார் பொங்க வைக்கிறதுங்கிறதுக்காக ஒரு சில போட்டியெல்லாம் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது என்ன போட்டினா, கரும்பு ஒரு கையால் ஒடிக்கிறதும், அடுத்தது வந்து இந்த புதுசாக கல்யாணம் ஆனால் இந்த மோதிரமெல்லாம் தண்ணியில் கழட்டி போட்டு அந்த மோதிரத்தை யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின்னுன்ற மாதிரி அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட மல்லி ரெண்டு போட்டியிலுமே தோத்துட்டாங்க. இதனால வெண்பா குட்டி ரொம்பவும் நளினி அம்மாவும் ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட ரஞ்சிதாவும் அவங்க வீணா போன அவங்க பெரியம்மா ராஜேஸ்வரியும் அவங்கள ரொம்பவும் கேலியும் கிண்டலுமா பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து என்ன நடக்க போகுதுன்னா, ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு டாக்குமெண்ட்டை நீட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்ல ஒருத்தர் வந்து புது ப்ராஜெக்ட்டுக்கும் புது கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு ஃபைலு, இன்னொன்று வந்து நம்மளோட மல்லி நீட்டின பேப்பரில் என்ன இருக்குன்னு தெரியலைங்க. அதில் அநேகமாக டைவர்ஸ் கொடுக்கறதுக்கான அப்ளிகேஷனாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
டேய் பாண்டா, ஓகே, இனிமேல் நான் பேசிக்கிறேன்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.